Hi friends, Sunday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சண்டே எப்பயுமே லேட்டாக தான் எந்திரிப்போம். இன்றைக்கும் அதே மாதிரியே லேட்டாக தான் எந்திரிச்சோம். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிச்சதுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நல்லா சுருக்குன்னு வெயில் அடிச்சுது. அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்ச உடனே வெயில் அடிக்கவும் துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் துவைக்க போட்டுட்டேன். துணியை துவைக்க போட்டதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வந்து டீயெல்லாம் போட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு காலையிலக்கு என்ன டிஃபன் செய்யலான்னு பார்த்தோம். மாவெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா சிம்பிளாக சேமியா வாங்கிட்டு வந்தேன். காலையிலே சேமியா வாங்கிட்டு வந்து காலை சாப்பாடுக்கு சேமியா தான் செஞ்சிட்ருக்கேன். அப்பாவும் பொண்ணும் பார்த்திங்கன்னா சண்டேங்கனால மார்க்கெட் போயிட்டாங்க, ஏதாவது வாங்கிட்டு வர்றதுக்கு சமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சேமியா தண்ணி கொதிச்சிடுச்சு, சேமியா போட்டுட்டேன். சேமியா கிண்டிகிட்டு இருந்தேன். அவங்களும் அப்பா பொண்ணும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். அப்படியே டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டாச்சு சண்டே. அதுக்கப்புறம் மதியத்துக்கு என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா மட்டன் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நான் ரத்த பொ ரத்த பொரியல் செய்கிறதுக்காக ரத்தம் வாங்கிட்டு வர சொன்னேன், அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் குழம்பு எப்போயுமே நான் வந்து இப்படி குக்கர்லேயே வச்சுருவேன். குக்கர்லேயே எல்லாம் குழம்ப கூட்டி வச்சுருவேன். கொஞ்சம் நேரம் வேக விட்டதுக்கப்புறம் அது குக்கர் விசில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வச்சு குக்கர்லேயே குழம்ப ரெடி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம்தான் தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த ரத்த பொரியலோட ரெசிபி வந்து நான் அப்லோடு பண்ணியிருக்கேன், பாருங்கள். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த குழம்பு குக்கர்லேருந்து எடுத்து எந்த குழம்பு பாத்திரத்தில் வேணுமோ அதில் மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு கறி கொஞ்சம் வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் வேக விட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். சாப்பாடு, குழம்பு, பொரியல் எல்லாமே செஞ்சு சாப்பிட்டாச்சு. மதியம் சாப்பிட்டுட்டு எப்போயுமே தூங்கிடுவோம். தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ஈவினிங் ரிலாக்ஸாக டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலையில் துவைச்ச துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சிட்ருந்தேன். அப்புறம் பாப்பாவும் வந்துட்டாங்க. நான் என்ன வேலை செஞ்சாலும் இடையில அவங்களும் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வருவாங்க. அதே மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட துணியெல்லாம் எடுத்து அவங்க மடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே துணியை மடிச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ச சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.